இன்றைய தினம் திமுக மாணவரணி சார்பில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் போராட்டமானது நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய திமுக அமைப்பு செயலாளரான ஆர் எஸ் பாரதி பல கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். இந்த கருத்துக்களானது பல தரப்பிலும் சர்ச்சைகளை எழுப்பியிருக்கின்றது. அது குறித்த முக்கிய செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்போது நம்மிடையே இணைப்பில் பாஜகவை சேர்ந்த திரு எஸ் ஆர் சேகர் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம். நீட் தேர்வுக்கு எதிராக பேசியிருக்கக்கூடிய திமுக அமைப்பு செயலாளரான ஆர் எஸ் பாரதி பல கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். அதில் என்ன அவர் குறிப்பிட்டிருக்கிறார் என்றால், பட்டப்படிப்பை ஒழிப்பதற்காகவே நீட் தேர்வானது கொண்டு வரப்பட்டிருக்கிறது எனவும், நாய் கூட பிஏ பட்டம் பெறுகிறது எனவும் பேசியிருக்கிறார். இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? உங்களுடைய பார்வையை பகிர்ந்துக்கலாம்.
இது நம்முடைய ஆர் எஸ் பாரதி கொஞ்சம் கொஞ்சம் எக்கோ அடிக்குதுமா. ஆர் எஸ் பாரதி மொத்தத்தில் கல்வி கற்றவர்கள் அத்தனை பேரையும் அவமதித்திருக்கிறார். ஒன்று, இதை வந்து அவருடைய ஜீரியாட்ரிக் டிசார்டர் என்பார்கள். வயதானத்தினால் ஏற்பட்ட மூப்பு காரணமாக ஏற்பட்ட மூளையில் ஏற்பட்ட குறைபாடுகளாக எடுத்துக்கொள்வதா, அல்லது வந்து சைக்கலாஜிக்கல் டிசார்டரா, அல்லது ஐடியாலஜிக்கல் டிஃபார்மிட்டி அவங்களுடைய கொள்கை ரீதியாக ஏற்பட்ட குறைபாடுகளா? ஏன் நான் இப்படி விவரிக்கிறேன்னு கேட்டா, தொடர்ந்து ஆர் எஸ் பாரதி வந்து இதே மாதிரி சர்ச்சைக்குரிய பேச்சுக்களை பேசுகிறார். அவருக்கு வந்து திமுகவில் சரியான இடம் கிடைக்கவில்லை. அவருடைய மகனுக்கும் எதிர்பார்த்து காத்திருக்கிறார், அதுவும் அவருக்கு கிடைக்கவில்லை. இந்த காரணங்களினால் பேசுகிறாரா அல்லது வயதான மூப்பின் காரணமாக ஏற்பட்ட குறைபாடுகளால் பேசுகிறாரா என்று தெரியவில்லை. ஆனால் மொத்தத்தில் திமுக என்பதே படித்தவர்களையும் கல்வி கற்றவர்களையும் சமுதாயத்தில் வந்து மதிக்கத்தக்கவர்களையும் அவமானப்படுத்துகின்ற ஒரு இயக்கமாக தொடர்ந்து இருந்து வருகிறது. அதனுடைய வெளிப்பாடாகத்தான் இதை பார்க்கிறோம். ஆனா நீட்டை பொறுத்த மட்டும் பல முறை வந்து பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து மற்ற நீட்டினால் பயன்பெற்றவர்களும் வெகு வெகு அருமையாக விளக்கி இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரையில அரசாங்க பள்ளிக்கூடத்துல படித்தவர்கள் எவ்வளவு பேர் டாக்டர் ஆனார்கள்? இரட்டை இலக்கத்துல பத்து பேர், நாலு பேர், அஞ்சு பேர், மூணு பேர் இப்படின்னு தான் ஆயிருக்கிறாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல முன்னூத்தி தொண்ணூறு பேர், நானூத்தி ஐம்பது பேர் இந்த மாதிரி ஆகியிருக்கிறார்கள். ஆக இந்த இருபது ஆண்டு காலங்களில் எத்தனை எத்தனை பேர் மொத்தமாக ஆனார்களோ அதை விட அதிகமாக இந்த இரண்டு ஆண்டு காலங்களில் மட்டும் ஆகியிருக்கிறார்கள் என்பதை வெளிப்படையாக தெரிவித்து, நீட் எவ்வளவு கீழ்த்தட்டு மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறது, அவர்கள் உயர்த்தி விடுகிறது என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கும் மேலாக தொடர்ந்து இவர் நீட்டை பல்வேறு வேறு கோணங்களிலே விமர்சிப்பது, ஏராளமான மருத்துவக் கல்லூரிகளை கையிலே வைத்திருக்கிற திமுகவினரை ஆதரிப்பதற்காக, அவர்களுடைய கல்லா நிறைவதற்காகத்தான் பேசுகிறார் என்பது வெளிப்படையாக தெரிகிறது.
நன்றி சார், இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.